மறைந்தும் வாழும் Saroja Devi எந்த நடிகையும் செய்யாத செயல். கடவுள் போல் காட்சியளிக்கும் Saroja Devi. நாடோடி மன்னன் படத்துல நடிகை பானுமதி நடிச்ச சமயத்துல அவங்களுக்கு எம்ஜிஆருக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமா நாடோடி மன்னன் படத்துல இருந்து பாதியில அவங்க விலகுறாங்க. தென் நிறைய இடங்கள்ல நடிகையை தேடி இருக்காங்க. அப்போ பெங்களூர்ல ஒரு நிகழ்ச்சியில சரோஜா தேவியை பார்க்க அவங்க பொருத்தமா இருப்பாங்கன்னு செலக்ட் பண்ண நடிச்ச முதல் படத்திலேயே பிரம்மாண்டமான வெற்றி, ஏராளமான பட வாய்ப்புகள் குவியுது. நாடோடி மன்னன் படத்துக்கு பிறகு அப்படியே பாத்தீங்கன்னா எம்ஜிஆரும் சரோஜா தேவியும் பல திரைப்படங்கள்ல ஜோடி போட்டு நடிக்கிறாங்க. எம்ஜிஆரோட இருக்கிறது மட்டும் இல்லாம சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசன், எம்எஸ்ஆர்னு யார் யார் இருக்காங்களோ எல்லா நடிகர்களோடும் இவங்களுடைய அந்த ஜோடி பொருத்தம் அழகா இருந்திருக்கு. அதுக்கப்புறமா எம்ஜிஆர் தமிழகத்துடைய முதலமைச்சர் ஆயிட்டாரு. சரோஜா தேவியை அழைச்சு அமைச்சர் பதவி தர்றேன் அப்படின்னு சொன்ன சமயத்துல வேண்டான் இருக்காங்க. பல பேட்டிகளை சரோஜா தேவியை சொல்லியிருக்காரு. கிட்டத்தட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்கள்ல வெறும் பதினைந்து ஆண்டுகள்ல நடிச்சவங்க. இவங்களுடைய பெருமை அப்படின்றது எப்பயுமே பெருசாதான் இருக்கும். ஆனா ஒரே நேரத்துல முப்பது படங்கள்ல நடிச்சவங்க சரோஜா தேவின்னு நிறைய பேர் சொல்றாங்க. ஒரு நாளைக்கு பதினெட்டு மணி நேரம் ஷூட்டிங்லயே தான் இருப்பாங்களாம். ஒரு படத்துக்கு மூணு மணி நேரம். அது மட்டும் இல்லாம பல முன்னணி நடிகர்கள் சரோஜா தேவிய காதலிச்சிருக்காங்க. அவங்கள திருமணம் செஞ்சுக்கிறதா சொல்லியிருக்காங்க. யாருடைய காதலையுமே ஏற்கல. திரைத்துறையை சேர்ந்தவரை திருமணம் செஞ்சுக்க கூடாதுன்றதுல அவங்க ஸ்ட்ராங்கா இருந்திருக்காங்க. அதுக்கு என்னன்னா சினிமாக்கு வர்றதுக்கு முன்னாடியே கலைத்துறையில இருந்து வரக்கூடிய நபர்கள் தான் திருமணம் செய்யக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ண. இப்போ என்ன தோணுதுன்னா எனக்கு அந்த மாதிரியான நாட்டம் இல்லை, எனக்கு பிடிச்ச மாதிரி நபரை காதலிச்சு திருமணம் செய்வேன்ற மாதிரி பேசி இருந்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாம உனக்கு பின்னாடியும் பொண்ணுங்க இருக்காங்க, எனக்கு தயவு செஞ்சு அதை யோசிச்சு பாரு, ஏன்னா அவங்களுக்கு மாப்பிள்ளை கிடைக்காதுன்ற மாதிரி சொல்ல கடைசி வரைக்கும் அவங்க திரைத்துறையில் இருக்க யாரையுமே திருமணம் செஞ்சுக்கல. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வரன் வர திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய வாழ்க்கை மாறிடுச்சு. கணவர் இறந்த சமயத்துல அழுது அழுது டாக்டரே சொல்லிட்டாங்களாமா, இவங்க இதுக்கு மேல அழுதாங்கன்னா பெரிய பிரச்சனை ஆகுன்ற லெவலுக்கு அவங்க அழுதுருக்காங்க. அவங்களுடைய நடிப்பு, யதார்த்தம், அந்த கண் அசைவு, மேக்கப் எல்லாமே தனி அழகு. தலையில சில சமயத்துல கர்ச்சீஃப்லாம் கட்டியிருப்பாங்க, அது இவங்களுக்கே பண்ண மாதிரி இருக்கும். இதுக்கப்புறமா அவங்க உயிரிழப்புக்கு பின்னாடி பெங்களூர்ல பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய நாராயணா நேத்ரா மருத்துவமனைக்கு சரோஜா தேவியுடைய கண்கள் தானமா வழங்கப்பட்டிருக்கு. இந்த கண்கள் இரு குழந்தைகளுக்கு பொருத்தப்பட்டதா சொல்லப்படுது. இதுக்கப்புறம் இன்னொரு ஒரு உயிர் மூலமா Saroja Devi கடவுளா வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க. சோ நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.